எங்களோட பாரம்பரிய உணவு ஒன்று தான். அதாவது வந்து மட்டுவில் கத்தரிக்காய், இந்த முட்டி கத்தரிக்காய் வச்சு அதில் கட்டா கருவாடு சொல்கிறது மிகவும் ஒரு பிரபலியமான கட்டா கருவாடு, பருத்துறையில் ஃபேமஸான கருவாடு. இது தோல் எல்லாம் கொஞ்சம் கருகிற வெளியில கருகிற மாதிரி பெறணும். அப்போ தான் உள்ளுக்கு வேகும். அப்போ தான் சரியான வாசம் பெறும். பாட்டாடி இந்த பச்சை வாசம் கத்தரிக்காய் வெட்டைக்க நாங்கள் இந்த முகுள் எடுக்கக்கூடாது. லைட்டாக அந்த கறியை நாங்கள் ஓகே தண்ணியிலே நாங்கள் அவிச்சு கொள்ளலாம். கயறாடி இப்போ லைட்டாக வெட்டினோடனே லைட்டாக கயறாடி வலிக்கிறது இப்படி அவிஞ்சிருக்குன்னு நாங்கள் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்றால் முதல்ல இந்த சட்டி மட்டத்துக்கு இருந்தது, இப்போ அவிஞ்சு கீழே நாங்கள் சாப்பிடலாம். பாருங்க கருவாடுலாம் இப்படி இருக்குண்டு நல்ல பதத்தில் வந்திருக்கு. இது இந்த வாசமே பூரா சுண்டி இழுக்கும். எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? கனநாள இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறோம். கொஞ்சம் வேலை ஆயிட்டுது. ஒரு அருமையான ஒரு காணொளி. எங்களோட பாரம்பரிய உணவு ஒன்று தான். அதாவது வந்து மட்டுவில் கத்தரிக்காய், இந்த முட்டி கத்தரிக்காய் வச்சு அதில் கட்டா கருவாடு சொல்கிறது மிகவும் ஒரு பிரபலியமான கட்டா கருவாடு, பருத்துறையில் ஃபேமஸான கருவாடு. இந்த கருவாட்டையும் வச்சு ஒரு கத்தரிக்காய் பால் கறி. அதாவது வந்து இது ஒரு முக்கியமான நிகழ்வுகள் நேரம் ஸ்பெஷலாக செய்கிற உணவு. அதாவது இந்த நாலாஞ்சு இடங்கள் எல்லாம் வந்தால் ஆட்டுக்கறிக்கு மரக்கறி தான் வைக்கிறது. இது நாங்கள் இப்படி பாரம்பரிய முறையில் செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ எங்களுக்கு மெயினாக தேவை வந்து வெள்ளை கத்திரிக்காய் நல்லா, அதில் இப்படி இந்த மட்டுவில் முட்டி கத்தரியும் இந்த பச்சை கலர் அடித்த மாதிரி இருந்து எடுத்தோம்னு சொன்னால் நல்ல களியாக இருக்கும். ஒரு ரெண்டு ஓரளவான சைஸில் செய்து ஆற்றன் ரெண்டு கத்தரிக்காய். மற்றது வந்து எங்களுக்கு முக்கியமாக வந்து இந்த கட்டா கருவாடு தேவை. இது இவ்வளவு தேவையில்லை, ஒரு சின்ன துண்டு காணும் எங்களுக்கு. இது ஒரு இவ்வளவு சைஸ் காணும் சின்ன பீஸ் இந்த கட்டா கருவாடு. கட்டா கருவாடு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இந்த கூனி கருவாடு எடுக்கலாம். கூனி கருவாடு, இந்த இறால் இந்த சின்ன கருவாடு கூனி, அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கூனின்னா நாங்கள் வறுத்து போடணும், கட்டாண்டா நாங்கள் அதை நெருப்பில் சுட்டு போடணும். அது அப்படி நான் வீடியோவில் சொல்கிறேன். மற்றது எங்களுக்கு வளமையாக கறி வைக்க தேவையானது சின்ன வெங்காயம். கட்டாயம் சின்ன வெங்காயம் தான் போடணும், நல்ல வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 7லேருந்து 8, 7-8 சின்ன வெங்காயம் கறிக்கு ஏற்றளவு, ரெண்டு கத்திரிக்காய் ஏற்ற கறிக்கு ஏற்றளவு தானே. மற்றது ஒரு 4-5 பச்சை மிளகாய், கொஞ்சம் தேசி புளி, கறிவேப்பிலை கொஞ்சம், அதாவது மற்ற தேங்காய் பால். சரிதானே? இப்போ நாங்கள் என்னென்றால் இந்த மரக்கறியில் வெட்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் எங்களோட கத்திரிக்காய் பால் கறிக்கு வந்து முதல்ல கத்திரிக்காய் வெட்டுவோம். கத்திரிக்காய் வெட்டிக்க நாங்கள் இந்த முகுளை எடுக்கக்கூடாது. இந்த காம்பை மட்டும் வெட்டி போட்டு இந்த முகுளையும் வெட்டி தான் சமைக்கணும். அப்போ தான் எங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல நாங்கள் இந்த காம்பை மாத்திரம் வெட்டி எடுத்துக்கொள்வோம் ரெண்டு கத்திரிக்காயிலையும்.
காம்பை மட்டும் எடுத்துட்டு இனி நாங்களும் ஆக சின்ன அரியக்கூடாது, ஓரளவு ஒரு சின்ன சதுரமாக வரக்கூடிய பெரிய துண்டாக அறுக்கணும். பாருங்க, இந்த முகுள் வந்து கத்திரிக்காயில இருக்கணும், அதான் கறிக்கு டேஸ்ட். சரிதானே? இப்போ கத்திரிக்காய் நாங்கள் அறுத்துக்கொள்வோம். பாருங்க கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் நாங்களோட ஊரினம். எவ்வளவு தடிப்பாக ஒரு கட்டியாக வரும் இந்த கறி. எந்த ஹைபிரிட் இனம் வந்தாலும் ஊரினத்தை டேஸ்ட் அடிக்கல. அதுதான் பாரம்பரியமாக செய்கிற இந்த நன்மை. சரி, நாங்கள் இதை வெட்டி கொள்வோம். சைஸ் வந்து ஒரு இந்த சைஸ் இருந்தால் ஓகே. பாருங்க, ஒரு 2 இன்ச்சு சைஸ், 1.5 இன்ச்சு சைஸ். இது கொஞ்சம் பெருசு, இது சின்னனாக்கலாம். சரிதானே? ஆக சின்னனாகக்கூடாது, ஒரு 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு சைஸ்ல இருந்தால் நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முகுளும் வந்து அப்படியே சேர்ந்து இருக்குது. அப்படி தான் வெட்டணும். எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்வோம். நாங்கள் இப்போ தேவையான மிளகறி வெட்டி வச்சுட்டோம். கத்திரிக்காய் வெட்டியாச்சு. கத்திரிக்காய் வெட்டிக்கல உடனே வெட்டணும். வெட்டி நேரம் வச்சிங்கன்னா கயறாடி இப்போ லைட்டாக வெட்டினோடனே லைட்டாக கயறாடிக்க வலிக்கிட்டு அதில் வெட்டி உடனே வெட்டி உடனே சமைக்கணும். மிளகாயும் வெங்காயம் வெட்டிட்டோம். இது நாங்கள் எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த கட்டா பேரை கருவாடை வந்து மெதுவாக சுட்டெடுக்கணும். உண்மையிலேயே வந்து இது வந்து விறகு அடுப்பில் தான் நாங்கள் செய்கிறது. செய்தால் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ தற்சமயம் முறை இல்லாத கேஸில் செய்கிறோம். கட்டா கருவாடு சுட்டா மணக்காதோன்னு கேட்குறது. இந்த அவ்வளோத்துக்கு வாசம் இருக்குது. சுடவே இந்த வாசம் பெறுது. நாங்கள் சுட்டுட்டு உருத்தி போட்டால் தான் அதுக்கு ஒரு தனித்துவமான ஒரு வாசம் அந்த கறிக்கு வரும். கிட்டத்தட்ட இங்கே சுட்டா பக்கத்து விட்டு மணக்கும். நாங்கள் இதான் வாட்டி எடுப்போம் நெருப்பு. இப்போ பாருங்கோ, வடிவாக அந்த கருவாடு சுடுபடுது, அதாவது வாட்டுப்படுது, நல்ல வாசம் பெறுது. இதை வாட்டிட்டு தான் போட போகிறோம். இப்போ வேறங்க நல்லா நெருப்பில் பத்தி எரியுது. தோல் எல்லாம் கொஞ்சம் கருகிற வெளியில கருகிற மாதிரி பெறணும். அப்போ தான் உள்ளுக்கு போகும். அப்போ தான் சரியான வாசம் பெறும். வாட்டாடி இந்த பச்சை வாசம், பச்சை நல்ல வாசமாக தான் இருக்கும். பட் நாங்கள் வாட்டினோம்னு சொல்லி சொன்னால் நல்ல வாசம் பெறும். இப்போ நல்லா எரியுது பாருங்க. இப்போயே வாசம் கம்ம கம்மண்டு வருது. அப்படின்னு பக்கத்தை விட்டு மணக்கும். அதான் சொல்கிறது, கட்டா கருவாடு சுட்டா மணக்காதவன்னு சொல்கிறது. இப்போ நாங்கள் இதை வாட்டி எடுத்த கருவாட்டுக்கு மேலே கொஞ்சம் அந்த கறி இருக்கு லைட்டாக. அந்த கறியை நாங்கள் தட்டி எடுக்கணும். தட்டையே போகணும் நார்மலாக. அதை நாங்கள் தட்டி எடுப்போம். வேறங்க தட்டை உள்ள கருவாடு நல்ல வடிவாக வெந்து போயிருக்கு, சுட்டு இருக்கு நல்ல வடிவா. இங்கே வேறங்க இப்போ நாங்கள் முதல் இந்த கறியை தட்டி எடுப்போம். நாங்கள் இப்போ வந்து இதுண்ட அந்த மேல் தோலையும் உரித்து நீக்கி கொள்வோம். வேற உள்ள என்ன மாதிரி இருக்குது கருவாடாண்டு தோலையும் எடுத்துக்கொள்வோம் நாங்கள்.
இப்போ நாங்கள் இந்த கறி எல்லாத்தையும் தட்டிட்டோம். இந்த கருவாட்டை நாங்கள் சின்ன சின்ன பிச்சு எடுப்போம். சின்ன பிக்கக்கூடாது, ஓரளவுக்கு ஓரளவு சின்ன துண்டாக இருக்கிற மாதிரி பிக்கணும். ஆக உறுத்தக்கூடாது, ஓரளவு சைஸாக இருக்கிற மாதிரி உறுத்தி கொள்வோம். இதை நாங்கள் இது பிக்கவே அந்த வாசம் அவ்வளோ நல்லா இருக்குது. பாருங்க என்ன மாதிரி இருக்குது இந்த கருவாடு. இதுதான் கட்டா கருவாடு. இது வந்து அந்த ஊர்க்கருவாடுன்னு சொல்கிறது. இதை நாங்கள் உறுத்தி வச்சு கொள்வோம். சமைக்க தொடங்க போகிறோம். முதல்ல மண் சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் நாங்கள் இந்த தண்ணி பால், ரெண்டாம் பால்ன்றதை அதை விடுவோம். நாங்கள் தண்ணியிலே நாங்கள் அவிச்சு கொள்ளலாம். பாலை நாங்கள் அதுக்கு விட்டுட்டு இதுக்குள்ள நாங்கள் போட போகிறது வெட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காய் அப்படியே போடுறது. ஃபுல்லாக போட்டாச்சு. அடுத்தது வந்து வெங்காயம், மிளகாய். அவிய விடையக்கே நாங்கள் உப்பு போடணும். கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி உப்பு. இதோட நாங்கள் கறிவேப்பிலையும் போட போகிறோம். கறிவேப்பிலை போடைக்க அப்படியே போடக்கூடாது, கொஞ்சம் பிச்சுட்டு போடணும். சின்ன சின்ன பிச்சு போடணும், இல்லாட்டி வெட்டி போடணும். அப்போ தான் அந்த வாசம் ஃபுல்லாக இறங்கும். எல்லாத்தையும் போட்டு நாங்கள் அதை மூடி அவிய விடுவோம். பால் வந்து இதெல்லாம் மட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் சரி, ஃபுல்லாக விடக்கூடாது, ஓரளவுக்கு ஒரு முக்கால் லெவலுக்கு இருந்தால் சரி. இதை நாங்கள் அவிய விட்டுட்டு இனி அவிஞ்ச பிற்பாடு மிச்ச செயற்பாடு செய்வோம். இப்போ நாங்கள் இதை அவிய விடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கிட்ட வேகிட்டுது. எப்படி அவிஞ்சிருக்குன்னு நாங்கள் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்றால் முதல்ல இந்த சட்டி மட்டத்துக்கு இருந்தது, இப்போ அவிஞ்சு கீழுக்கு போட்டது. பாருங்க, அந்த கலர் எல்லாம் மாறிட்டுது. இப்போ நான் இந்த பாருங்க, அப்படி நசிச்சிங்கள் என்று சொன்னால் நசியும், அதாவது மசியும். இது வெந்துட்டண்டா. இந்த கட்டத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த தேங்காயின முதல் பால்ன்னு சொல்கிறது தடித்த பால், அதை நாங்கள் விடுவோம். இதுக்கு விட்டுட்டு நாங்கள் ஏற்கனவே சுட்டு வச்சுக்கிற அந்த கட்டா கருவாடு உறுத்தி வச்சுக்கிறோம் தானே, அதையும் இதுக்குள்ள போடுவோம். போட்டுட்டு என்ன செய்ய போகிறோம் என்றால் வடிவாக இருக்கா மசிச்சு விடுவோம் எல்லாத்தையும். பாருங்க, இதை வச்சு நாங்கள் இப்படி கரண்டியால் நல்லா மசிச்சு விடுவோம். இந்த நேரம் நாங்கள் என்ன செய்யலாம் வேண்டாம், உப்பே ஒருக்கா பார்த்து தேவைக்கிட்ட மாதிரி கொஞ்சம் போட்டுக்கொள்ளலாம். முன்னம் போட்டு நாங்கள் வடிவாக நாங்கள் மசிக்கணும். நல்ல வடிவாக கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுட்டு கறி ஒரு கவடியாக துளாவிட்டு அடுப்பை கொஞ்சம் குறைக்கணும். நெருப்பை கொஞ்சம் குறைச்சி கொஞ்ச நேரம் ஒரு 3-4 நிமிஷம் அவிய விடணும். அடுப்பை குறைச்சிருக்கு பாருங்கோ, நல்லா குறைவாக வச்சுட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இப்போ மூடி அவிய விட போகிறோம். சரிதானே? இப்போ நாங்கள் மூடியை போட்டு அவிய விடுவோம் ஒரு 3 நிமிஷம். இப்போ முதலாம் பால் விட்டு ஒரு 3-4 நிமிஷம் வேகிட்டுது. பாப்போம், கறி நல்லா ரெடி ஆகிட்டு. இதில் பால் வந்து மட்டுக்கெல்லாம் விடணும், கணக்கு தண்ணியாக நாங்கள் விடக்கூடாது. பாருங்க எப்படி கறி வேகி இருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த நேரம் நாங்கள் இறக்கல என்ன செய்வோம், அடுப்பை நிப்பாட்டிட்டு கொஞ்சமாக தேசி புளி, கொஞ்சமாக ஒரு தேசி புளியை கொஞ்சம் புளிஞ்சு விட்ட வேண்டாம், கறி ரெடி ஆயிரும். இந்த மண் சட்டியில் சமைக்கிறது என்ன நன்மை என்றால், நாங்கள் அடுப்பை நிப்பாட்டின வரோம், இந்த ஹீட் அது சூடாலே இருக்கும். கறி வேறங்க கொதிச்சு கொண்டு இருக்கும். இதை நாங்களே சாப்பிடலாம். பாருங்க கருவாடுலாம் இப்படி இருக்குண்டு நல்ல பதத்தில் வந்திருக்கு. நாங்கள் இதை சாப்பிடுவோம். எங்கட கட்டா கருவாடு சுட்டு போட்ட கத்திரிக்காய் பால் கறி ரெடி ஆகிட்டுது. இது இந்த வாசமே பூரா சுண்டி இழுக்கும். அப்படி அந்த கருவாட்டின் வாசம் அப்படியே தெரியும். அப்பா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடெல்லாம் பாருங்க அப்படியே உடையாமல் அதில் இருக்குது சின்ன சின்ன பீஸாக. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவோம் கறியை, வரும் கறியை மட்டுமா சுடுகுது. புளி உப்பெல்லாம் சரியாக இருக்குது. பாலின் டேஸ்ட்டும் கத்திரிக்காயோட சேர்ந்து அந்த கருவாட்டின் வாசம் வருது. அவ்வளோ நாங்கள் விழுங்கேக்கல, அந்த வாசம் திருப்பி திருப்பி சாப்பிட தூண்டுது. இந்த ஒரு கருவாட்டு பீஸை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கேட்குறத கத்திரிக்காயோட சேர்த்து இந்த கருவாட்டு பீஸை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இருக்குது சுடுகுது, பட் இந்த சூடுக்கே அது சாப்பிட்டு விழுங்கோணம் அந்த வாசம் தூண்டுது. தேங்காய்பால் கத்திரிக்காய், அதாவது அந்த நாட்டு கத்தரி, மட்டுவில் கத்தரி, மற்றது இந்த கருவாட்டின் வாசம் அவ்வளோ சேர்ந்து இந்த கறி அல்டிமேட்டாக இருக்குது. அதெல்லாம் இந்த ஸ்பெஷலாக இந்த நாலஞ்செல்லாம் தேடி போடுறேன். இந்த கட்டா கருவாடு கொஞ்சம் விலை தான், ஆனால் தேடி போடுறது. கட்டாயம் நீங்கள் சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லாருக்காக வீட்டில் செய்து வேறுங்கோ. இப்படி நல்ல விஷயங்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thanks for வாட்சிங். Thank you.